அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய இஸ்லாத்தின் அடிப்படை உண்மைகள். தீனை கற்றுக்கொள்ளவும் ஈமானை வலுப்படுத்தவும் இது முக்கியமாக உதவும். 1. பூமியில் முதலில் இறந்தவர் ஹாபில் அபேல் ஆவார். 2. முதலில் ஒரு மனிதனை கொன்றவன் காபில் ஆவான். இஸ்லாத்தின் முதல் தீர்க்கதரிசி நபி ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள். allah மனித குலத்திற்கு முதலில் அனுப்பிய தூதர் நபி நூஹ் அலைஹிவஸல்லம் அவர்கள். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 4 வசனம் 163. allah வின் நெருங்கிய நண்பர் என அழைக்கப்படுபவர் நபி ibrahim அலைஹிவஸல்லம் அவர்கள். மேலும் allah அவரை கலீல் என்று அழைத்தான். ஆதாரம் அல் குர்ஆன் சூரத்து நிசா அத்தியாயம் 4 வசனம் 125. allah பூமியில் அனுமதித்த மிக பெரிய சோதனை அல் மசீஹ் அத் தஜ்ஜால். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முதல் பெண்மணி ஹதீஜா பின்த் குவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முதல் வயது வந்த ஆண் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஏற்றுக்கொண்ட முதல் குழந்தை அலி இப்னு அபிதாலிப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். சொர்க்கத்தில் நுழையும் முதல் நபர் Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் 197. சொர்க்கத்தில் நுழையும் முதல் உம்மத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத் ஆவார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் 196. நியாய தீர்ப்பு நாள் வெள்ளிக்கிழமை அன்றே வரும். ஆதாரம் நூல் சஹீஹ் முஸ்லிம் 854.